மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற புதன்பெயர்ச்சியின் காரணமாக புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயை குரு தன்னுடைய களத்திர பார்வையால் பார்த்து பலமுள்ளவர்களாக மாற்றி அமைக்கிறார். செவ்வாய் மற்றும் புதன் போன்ற இரண்டு கிரகங்களின் மீதும் குருவின் பார்வை அதீதமாக விழுவதால் குருமங்கலயோகம் குருபுதயோகம் இனிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் நல்லபல வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக்கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக கிடைக்கிறது. புதனுடன் மங்களகாரகரான சகோதரகாரகரான செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது அச்சம் இல்லாமல் பல விதங்களான காரியங்களை மேற்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு பலமாக ஏற்படக்கூடிய குருமங்களயோகம் குருபுதயோகத்தின் காரணமாக இனி நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை ஏளனமாக நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு முன் கம்பீரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய விதத்தில் புத்திக்கு அதிபதியான புதனும் சக்திக்கு அதிபதியான செவ்வாயும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான நிகழ்வுகளை கூட எளிதாக சாதாரணமாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை முன்னேற்ற யோகங்களை வளர்ச்சி வாய்ப்புகளை இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் மீது அதீதமாக புதன் மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைப்பதால் அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிக்கல்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். அதுமட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் அருமையான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் புதன் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமாக நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தை செவ்வாயின் ஆட்சி வீட்டை தங்களுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்கல யோகம் கிடைப்பது மட்டுமில்லாமல் எல்லா விதமான பணிகளையும் அதிரடியாக துரிதமாக துல்லியமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் புதன் மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக எளிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிதாக நிலம் சொத்து வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் என பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. நவக்கிரகங்களின் சேனாதிபதி சகோதரகாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது செவ்வாயுடன் மிகவும் பலமாக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சொந்த பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை எழுதிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற வில்லங்கங்கள் விலகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிமேல் வெற்றி யோகங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான இக்கட்டுகள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் உறுதியாகவே பலமாக உங்களுக்கு உண்டு. நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்கள் நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல விதங்களான பணிகளை எளிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் உங்களை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாகவும் தலைநிமிர்ந்தும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் பல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். அரசியல் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக சாதகமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை உடைத்து எறிந்து எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு புகழ்பெற்ற நபர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் நல்ல காரியங்களையும் முன்னேற்றங்களையும் பலமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருபுதயோகம் குருமங்கல யோகம் என நல்லபல மாறுதல்கள் கிடைப்பதால் இந்த நேரத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களின் கல்வியில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற முடியும். இந்த நேரத்தில் போட்டிகளில் பரிசுகளையும் பதக்கங்களையும் பெறக்கூடிய விதத்தில் பல விதங்களான சாதனைகளை புரிவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் மாணவ மாணவியர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் உண்டு.
இந்த தருணத்தில் உங்களுடைய புத்திக்கும் சக்திக்கும் அதிபதிகளாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் மிகச் சிறப்பான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள். எனவே குடும்ப பொறுப்புகளை மிகச் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பல விதங்களான சந்தோஷமான நிகழ்வுகளை இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக உங்களை தேடி வரும். புதன் பகவானின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனி தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் துணிச்சலுடன் வீரத்துடன் விவேகத்துடன் புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது அதிரடியாகவும் துரிதமாகவும் பல விதங்களான காரியங்களை இனிதாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் வெற்றிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய விதத்தில் புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களையும் நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. 9 கிரகங்களிலேயே சகோதரகாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் தடாலடியாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் பல விதங்களான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். அதுமட்டுமில்லாமல் எந்த பணியை நீங்கள் கையிலெடுத்தாலும் அவற்றை வீரமும் விவேகமும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அதீதமான ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை இனிதாக நிறைய வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வீரத்தை விவேகத்தை துணிச்சலை விளைநிலமாகக் கொண்ட செவ்வாயுடன் புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். புதன் செவ்வாயுடன் சேர்க்கை பெறக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம். உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு சுகாதிபதியாகவும் இருக்கிறார் புதன். புதன் இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களை செவ்வாயுடன் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான இக்கட்டுகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக நீக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாமிடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் கணிதம் அறிவு ஜோதிடம் என் மீடியா கம்ப்யூட்டர் செய்தித்தாள் பயந்த சுபாவம் நகைச்சுவை திறன் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய திறன் என எல்லாவற்றையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கக்கூடியவர்தான் உங்களுடைய ராசிநாதனான புதன். புதன் அபரிவிதமான முன்னேற்றங்களை நன்மைகளை வளர்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய்க்கு பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடமில்லை என்றாலும் அதிக அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் இக்கட்டுகளையும் நெருக்கடிகளையும் உருவாக்கக்கூடிய இடத்திலும் இல்லை. நடுநிலையான யோகபலன்களை இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட இந்த நேரத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். புதன் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அபரிவிதமாகவும் அதிரடியாகவும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் அருமையான அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியான புதனும் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக நிச்சயமாகவே இந்த budhanpeyarchi காலகட்டம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. இந்த தருணங்களை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.